VIP voice in police, இது போலீஸ் பொதுமக்கள் நல்லுறவுக்கான குரல்.
அனைவருக்கும் வாய்ஸ் இன் போலீஸ் உங்கள் விஐபின்னு வணக்கங்க. அப்புறம் கடந்த 15/8/2025 சுதந்திர தினத்தன்னைக்கு அந்த திருச்சி சிட்டியில் அவர் நைட் ரவுண்ட்ஸ் செக்கப் போன ஒரு சிசிபி சிட்டி கிரைம் பிரான்ச் அந்த AC அவர் ஜான் கென்னடி, அவர் ஒரு கியூஆர்டி டிரைவர். அவர் வந்து குயிக் ரியாக்ஷன் டீம்னுவாங்க, கியூஆர்டி வண்டியினுடைய டிரைவர். அவர்கிட்ட நடந்துக்கிட்ட முறை பற்றி கொஞ்சம் பார்ப்போம். இது நிறையா காட்சி ஊடகம், அச்சு ஊடகம் இதுகளெல்லாம் வந்து உடனடியாகவே வந்துருச்சு. 16ஆம் தேதி 14 17 என்னமோ வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். அவரே தான் எடுத்து போடுறாரு. ஆனால் அது எல்லாம் யார் அவர் தான் வீடியோவில் எடுக்கிறாரு. அந்த AC எடுத்து அவர் தான் அந்த செய்தி சேனலுக்கு கொடுத்துருப்பாரு. அவர் மூலம் தானே அது பாஸ் ஆகுது. அதனால் அதை போட்டு வைரல் ஆக்குனாங்கன்னு வைங்க, எல்லா சேனல்லையுமே வந்து அது பல்வேறு தலைப்பிட்டு பல்வேறு வகையாக வந்து வைரல் ஆச்சு. நம்ம உடனடியாக வைரலுக்காக வீடியோ போடுறது இல்லைல்ல, நம்ம காவல்துறை சார்ந்து இதில் இருக்கக்கூடிய அந்த பின்னணி காரணம் என்ன, இது என்ன வகையான விளைவுகளை எதிர்காலத்தில் ஏற்படுத்தும், இது உயர் அதிகாரிகளுடைய கவனத்துக்கு எப்படி கொண்டு போகணும் அப்படின்றதுக்காக கொஞ்சம் பொறுத்திருந்து பார்த்தா கொஞ்சம் கூடுதலான தகவலை கலெக்ட் பண்ணால் அந்த அடிப்படையில் இந்த பதிவு. அந்த வகையில் இந்த வண்டி டிரைவர், ஆனால் அவர் ரமேஷ், அவர் 2009 பேட்ச்சு ஹெட் கான்ஸ்டபுளாக இருக்கிறாரு. திருச்சி சிட்டி ஏஆரில் இருக்கிறாரு. கியூஆர்டி வண்டியினுடைய டிரைவர். கியூஆர்டி தெரியுமில்ல, அந்த சிட்டி கமிஷனரேட்டில் மட்டும் இருக்கும். ஏன்னா இந்த டிரைவிங், அந்த வண்டி, அந்த கியூஆர்டி ஸ்ட்ரென்த்து, இது எல்லாத்தையும் வந்து திருச்சி டிஸ்ட்ரிக்ட் ஏஆர் முன்னாடி போட்டு அவங்க வந்து வெயிட்டிங்கில் இருக்கிறாங்க. அந்த சுதந்திர தினத்தை முன்னிட்டு அந்த நைட் ஃபுல்லாக இருந்தவங்க பாதுகாப்பு பணியில் இருக்காங்க. இவர் வந்து இந்த ஜான் கென்னடி, இவர் வந்து city crime branch, Trichy city crime branch அதனுடைய AC வந்து நைட் ரவுண்ட்ஸ் இருந்தவர். 14ஆம் தேதி நைட் ரவுண்ட்ஸ் இருந்தவர். 15ஆம் தேதி அதிகாலை ஒரு 5:15 மணிக்கு போகிறாருங்க. நைட் ரவுண்ட்ஸில் 5 மணி 5:15 மணிக்கெல்லாம் போய் அவனு செக் பண்ணுறது மாதிரிலாம் நம்ம கேள்விப்பட்டது கிடையாது. ஏன்னா 5 மணி அப்படின்னா வம்பை கட்டுறதுக்காக போகிறது. இந்த ஆள் பாவம் நைட் பூரா சுற்றிக்கிட்டு இருந்திருப்பார், எதுவும் ஒன்றும் வம்ப கட்டுறதுக்கு ஒன்றும் வாய்ப்பு இல்லாமல் இருந்திருக்கான். என்னடா இப்படி போகிறோமே அப்படின்ட்டு மறுபடி காலையிலேக்குள்ளே ஏதோ பண்ணணும்ட்டு அங்கே போயிருந்திருப்பார் போல. வாலண்டரியாக போய் வம்ப கட்டுறாரு. அந்த இது எல்லாத்தையும் பார்த்துருப்பீங்க. நம்ம இதுலேயும் இதில் வந்து ஒரு நிமிடம் போடுறேன் பார்த்துக்கோங்க.
சொல்லு தம்பி.
அதான் சார், இதுல ஏத்துங்க சார், நேரா கமிஷனர் கொண்டு போங்க சார்.
நான் எதுக்கு சொல்றேன்? ஏன் வேலை இல்ல, சொல்லு, நீ சொல்லு, பேசு.
ஏத்துங்க சார்.
என்னவா செஞ்சிருந்தாரு சொல்லு. இப்ப பாத்தில, இப்ப என்ன செஞ்சிருந்தாரு சொல்லு. என்னவா செஞ்சார் டிரைவரு?
சொல்லுமா, நான் சொல்லுமா, நீ லோக்கல் போலீஸ் தானே சொல்லுமா.
AC தானே சார். ஒரு போலீஸா சாப்பிட்டியா பாட்டு கேட்டிருக்கியா சார் நீ? ஒரு போலீஸ் யாராவது நீங்க சாப்பிட்டீங்களா தம்பி? கொசு கடிக்கிறா தம்பி? ஏதாவது ஒரு வெல்ஃபேர் ஒண்ணு கேட்டிருக்கீங்களா சார் நீங்க?
அது வெல்ஃபேர் உங்க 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 ஏஆர்ல போய் கேளு. பேசு பேசு, நீ பேசிட்டே இரு.
கேக்குறேன்.
போறேன்.
இங்க பாருங்க, நான் போன உங்களை காலி பண்ணிட்டு தான் போவேன்.
என்ன எது காலி பண்ற? நீ போய் காலி பண்ணிட்டு போ.
வாங்க போவோம். இல்லப்பா வேற என்ன நீங்க பேச வைக்கிறீங்க சார்?
ஓவரா பேசாத.
இல்ல டிரைவர் உங்களுக்கு என்ன பிரச்சனை சொல்லுங்க.
போய் சொல்லி அங்க போய்
இவ்வளவு கீழே வாங்க பேசுறீங்க, உங்களை பத்தி ஒன்றும் தெரியாம இல்ல சார்.
போய் அங்க போய் சொல்லு. ஓ, அங்க போய் சொல்லு போய்.
எங்க அம்மா இருந்து 4 வருஷம் ஆகுது. அம்மா பத்தி ஏன் தப்பா பேசுறீங்க?
சொல்லு.
எங்க அப்பா விவசாயி சார்.
நீ என்ன சொல்லிட்டே இரு.
எங்க அப்பா பத்தி எதுக்கு தப்பா பேசுறீங்க?
சொல்லு சொல்லு, சொல்லிட்டே இரு. நீ வாட்டு சொல்லிட்டே இரு.
என்ன சொல்லிட்டாரு?
நீ பேசிட்டே இருப்ப, நீ பேசிட்டே இருப்ப. நீ என்ன பேசுற பேசிட்டே இரு. நீ பேச, அதுதானே உனக்கு சொல்லியிருக்கிறேன். நீ பேசிட்டே இரு, நீ பேசிட்டே இரு, நான் அனுப்பிச்சுடுறேன் அப்படியே. நீ பேசு பேசு.
இப்போ இதில் என்னப்பா அந்த ஏசிக்கு ப்ராப்ளம்? போனதுலேருந்து ஏற்கனவே அந்த ஆள் 2 வீடியோவை எடுத்திருந்து ஒன்றை காமிக்கிறேன்னாங்க. ஆனால் ஒன்றை கட் பண்ணிட்டாரு. இவர் பார்த்து தானே கொடுக்குறாரு. இவர் முன்ன பின்ன பேசுனதெல்லாம் கட் பண்ணிட்டு, ஏன்னா சும்மா பேசுனதே நீ பேசுப்பா, சும்மா பேசுப்பா அடேங்கப்பா, அவரை பேச வச்சு ரெக்கார்ட் பண்ணுறாராம். என்ன கேட்குற முதல்ல டிரைவரை போய் உன்னுடைய கேள்வி என்ன, நீ எங்கே உட்காந்துருந்தாரா படுத்திருந்தாராமா சொல்லுமா, உடனே ரிப்போர்ட் எழுதிடுவோமா, உடனே ரிப்போர்ட் எழுதி அனுப்பிச்சி விட்டுருவோமா சொல்லுமா. இருக்கிற ஆளை பூரா அந்த செமி மென்டல் கிராக்கி இருப்பான் பாருங்க, அது மாதிரிங்க. ஆனால் இவருடைய அந்த உங்கள் IS team விட்டு மேடம் சிஓபி மேடத்துக்கு நம்ம அதான் கேட்டுக்கிறேன். உங்கள் IS team விட்டு இவருடைய ஜான் கென்னடியுடைய கொஞ்சம் பின்புலம் பார்க்க சொல்லுங்க. ஆனால் இவர் இதுக்கு முன்னாடி ராம்நாட்டில் இருந்தார், இன்ஸ்பெக்டராக இருந்தார், நயினார் கோயில், அப்புறம் அந்த முதுகுளத்தூர் சப்டிவிஷனில் இருந்தார். ஆனால் அதெல்லாம் கொஞ்சம் பார்க்க சொல்லுங்கள். எல்லா இடத்துலையுமே போலீஸோட இது மாதிரி தகராறு பண்ணுவார். அதற்கு முன்பாக 2023 இங்கே 2023 24 அப்புறம் இங்கே மதுரை சிட்டியில் வந்து கிரைம் இன்ஸ்பெக்டராக இருந்தார். ஆனால் அப்பயும் வந்து போலீஸோட தகராறு. ஒரு உறுதி செய்யப்பட்ட தகவல் என்னென்னா, கூடல் நகரில் இவருக்கு வீடு, கிரைமில் தான் இங்கே இன்ஸ்பெக்டராக இருந்தார். கிரைமில் வந்து கூடல் நகரில் வீடு இருந்த நேரம் வண்டி எடுக்க போய் அவங்க வீட்டு வாசல்லே டிரைவரும் இந்த இன்ஸ்பெக்டரும் கட்டி உருண்டுக்கிட்டாங்க. ஆனால் உறுதி செய்யப்பட்ட தகவல். உறுதி செய்யப்படாத தகவல் என்னன்னா, ஒரு மப்டியில் ஜெயந்திபுரம் லிமிட்டில் ஒரு தியேட்டருக்கு படத்துக்கு போன இடத்துல அங்கேயே ஏதோ சில்மிசம் பண்ணி அந்த ஊர்காரையை ரவுண்டை கட்டி அடிய போட்டாங்க. ஆனால் அப்புறம் மறுபடியும் போலீஸ் போய் அதில் தலையிட்டு இதெல்லாம் வந்து எதுக்குன்னா வெளியில் வந்தால் டிபார்ட்மெண்ட்டுக்கு அசிங்கம்னு சொல்லி காப்பாற்றப்பட்டது. அதெல்லாம் இந்த ஆளுக்கு சாதகமாகிடுச்சு. 97 பேட்ச், ஆனால் 97 RSI batch conversion ஆகி வந்தார். ரொம்ப நாள் வந்து இன்ஸ்பெக்டராக இருந்து ஏகப்பட்ட சார்ஜ் வச்சுருந்தார்.
எப்படித்தான் வந்தாருன்னு சொல்லி தெரியல. அந்த சார்ஜ் முடிகிறதுக்கு அப்புறம் இப்போ தான் ஃபஸ்ட்டு போஸ்டிங்காக இருக்கலாம். இதில் என்னப்பா கென்னடிக்கு என்ன பிரச்சனை? நல்லா பேசுவார், அண்ணே அண்ணேன்னுவார். ஆனால் அதெல்லாம் வேற விஷயம். என்னதான் நீ அண்ணன் பேசினாலும் ஒன்னே பேசினாலும் போலீஸுக்கிட்டே இவ்வளோ அநாகரிகமாக நடந்துக்கிட்டு இருந்தால் இது டிபார்ட்மெண்ட்டுக்கே ஒட்டுமொத்தமாக பெருங்கேடு. ஆனால் போலீஸுக்கிட்டே இவ்வளோ அநாகரிகமாக நடந்துக்கிட்டு காவல்துறைக்கே ஒரு அசிங்கத்தை ஏற்படுத்திக்கிட்டு செமி மெண்டல் கிராக்கி கூட செய்ய மாட்டான். ஆனால் அது மாதிரி இவர் அதைத்தான் செய்யணும். சிஓபி மேடத்திட்ட நம்ம ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறது, அந்த டிரைவர்கிட்ட ஒரு ரிப்போர்ட்டை வாங்கி இவர் இப்படி நடந்துக்கிட்டாரு, இருக்கிற ஆளை பூரா இப்போ ஃபுல்லாக அந்த ஒரு கமலஹாசன் படத்தில் வரும். ஏன்னா 16 வயது இல்லையா, அதில் சந்தைக்கு போகணும் ஆத்தாவையும் காசு கொடு, இதே தான் திரும்ப திரும்ப பேசுவார் கமலஹாசன் டைலாக். சந்தைக்கு போகணும் ஆத்தாவையும் காசு கொடு, அது மாதிரி பேசுப்பா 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 இதே தான் சொல்லிக்கிட்டு இருக்காப்புல. சொல்லு, அவர் தான் கேட்குறாருல, என்னையா ஒரு நாளாச்சும் சாப்பிட்டீங்களான்னு எப்பயாச்சும் கேட்டிருப்பீங்களா? டிரைவருடைய இயல்பான ஆதங்கம். ஆனால் ஒரே ஒரு நாள் சாப்பிட்டீங்களான்னு எப்பயாச்சும் கேட்டிருப்பீங்களா? என்ன செய்கிறீங்கன்னு சொல்லி கேட்டிருப்பீங்களா? உங்கள் ஏஆரில் போய் கேளு, ஏஆரில் போய் கேளு. AC அப்படின்ற ஒரு தலைமை பொறுப்புக்கு ஒரு இன்ஸ்பெக்டராக இருந்தாலும் ஏசியாக இருந்தாலும் அது எஸ்பியாக இருந்தாலும் அதுதான் முன்னாடி கூட நம்ம அந்த கன்னியாகுமரி எஸ்பி அவளை பாராட்டி போட்டான், போலீஸுக்கும் எஸ்பிக்கு இருக்கக்கூடிய இடைவெளியை குறைக்கிறாருன்னு சொல்லி. இந்த இடத்துல தான் காரைக்குடி சவுத்துன்னு சொல்கிறாங்க. வந்து அப்போ அந்த காரைக்குடி சவுத் காரைக்குடி சப்டிவிஷனுக்கு டிஎஸ்பி திரு மங்களேஸ்வரன் இருந்தார். அவர் 87 பேட்ச். ஏன்னா எல்லாருக்கும் அந்த சிவகங்கை மாவட்டம், ராமநாதபுரம் மாவட்டம் எல்லாத்துக்கும் இருக்கிறவங்களுக்கு தெரியும். எதெல்லாம் ரொம்ப சென்சிட்டிவான கேஸோ அதுக்கு இவர் தான் ரிட்டர்ன் ஒர்க்குக்கு போவார். ஏன்னா ரொம்ப சென்சிட்டிவ், போலீஸ் ஃபயரிங் ஓப்பன் பண்ணுறது, இந்த பரமக்குடி ஃபயரிங்கு, இல்லைன்னா வந்து போலீஸ் என்கவுண்டர் கேஸ், இந்த மாதிரி இதுக்கெல்லாம் போவார்னு வைங்க. அவ்வளவு பெரிய வேலைக்காரரு அவருடைய சப்டிவிஷனுக்கு அது அதர் சப்டிவிஷன் ஸ்ட்ரென்த்து பந்தோபஸ்துக்கு வரட்டும், ஏஆர் ஸ்ட்ரென்த்து பந்தோபஸ்து வரட்டும், இல்லை பட்டாலியன் ஸ்ட்ரென்த்து வரட்டும், ஃபஸ்ட்டு வந்துக்கணும்னு அவங்க ரிப்போர்ட் பண்ணோன்னு கேட்குற கேள்வி சாப்பிட்டீங்களா? உடனடியாக அந்த இன்ஸ்பெக்டர் டைரக்ட் பண்ணி உங்களை சாப்பிட சொல்லுங்க அப்படின்னு. சாப்பாடு தாங்க பிரதானம், சாப்பிட சொல்லுங்க சாப்பிட சொல்லுங்கன்னு. அது அவருடைய இயல்பான கேரக்டர் ஆச்சு. ஏன்னா நம்ம நேரடியாக அவர் சப்டிவிஷன் அவருக்கு கீழே இருந்து வேலை பார்த்ததுனால அடிக்கடி அவர் வீட்டுக்கு போகிற வாய்ப்பு இருக்கும். அதுக்காக வந்து போனோம்னாலும் அங்கேயும் சாப்பிட்டீங்களான்னு தான் கேட்பாரு, சாப்பிடத்தான் சொல்லுவார். ஃபர்ஸ்ட்டு சாப்பிட சொல்லிட்டு அப்புறம் மற்றது நமக்கான டிபார்ட்மெண்ட் ஒர்க்கை பற்றி பேசுவார். இது வந்து ஒரு இயல்பான ஒரு மனிதாபிமானம் மிக்க ஒரு உயர்ந்த குணம்ங்க. இப்பயும் அந்த இதுலேருந்து அவர் இங்கே சிட்டியில் வந்து டிசிஐ எஸ்பி ரேங்க் ஆகி டிசிஐ ரிட்டையர்ட் ஆனார் மதுரை சிட்டியில். இப்பயும் அந்த ராமநாதபுரம், சிவகங்கை அந்த மாவட்டத்தில் அவரை அறிந்த மக்கள் அவருடைய குணமாக சொல்லக்கூடியது இதைத்தான் சொல்லுவாங்க. அவர் சார் வந்து சாப்பிட்டீங்களான்னு கேட்பாரு அப்படின்னு சொல்லி. அது வந்து போலீஸில் ரொம்ப அற்புதமான சிலர்கிட்ட பார்க்கக்கூடிய குணமாகி போச்சு போல. இது ஜென்ரலாக எல்லாரும் எடுத்துக்கிட்டாங்க. ஒரு சக மனிதனை சாப்பிட்டீங்களான்னு கேட்க மாட்டோமா? அதைத்தான் அந்த ஆதங்கத்தை கேட்கிறாரு இந்த டிரைவர். சரி, அதெல்லாம் கூட இருக்கட்டும். ஆனால் டிரைவர் இந்த ஆள் சாப்பிட்டீங்களான்னு கேட்குறாங்க, கேட்கல என்னமோ பண்ணுறாப்புல ரெண்டு போகிறாப்புலன்னு சொல்லி கூட வச்சுக்கோங்க. போலீஸில் வந்து டிரைவருக்குன்னு ஆள் எடுக்கிறது இல்லை, அது தெரியுமில்ல. போலீஸுக்கு தான் ஆள் எடுக்கிறான். போலீஸுக்கு ஆள் எடுத்து அவர்களில் டிரைவிங் தெரிஞ்சவங்களை பயன்படுத்திக்கிறான். ஐயா நான் என்னுடைய ஜென்ரல் டியூட்டிக்கு போய்க்கிறேன்யா, ஸ்டேஷன் டியூட்டிக்கு போய்க்கிறேன்யா அப்படின்னு அவர் சொல்லிட்டாருன்னு வைங்க, அந்த எம்டிக்கு ஆள் கொடுக்க மாட்டாங்க. எம்டியில் இப்போ வந்து உங்களுக்கு எல்லா இதுலேயும் ஏஆரில் கொடுக்குறாங்களா? இப்போ லோக்கலுக்கு வண்டி கொடுக்குறாங்க, டிரைவர் கொடுக்குறாங்களா? அவங்களே என்ன சொல்லுவாங்க? அவர் எம்டி ஆர் என்ன சொல்லுவார்? சார் இப்போ டிரைவர் இல்லை சார், உங்கள் இதில் யாராச்சும் ஹோம் கார்டு இருந்தால் போட்டுக்கோங்க, இல்லைன்னா ஓட்ட தெரிஞ்சால் உங்கள் போலீஸ் இருந்தால் பயன்படுத்திக்கிங்க, இதுதான் சொல்லுவாங்க. போலீஸ் நீங்கள் நல்லா வச்சுருந்தீங்கன்னா வருவார், இல்லைன்னா எனக்கு வேண்டியதில்லை சார், நான் ஜென்ரல் டியூட்டி போய்க்கிறேன். யாரையும் நீங்கள் கட்டாயப்படுத்தி வலுக்கட்டாயமாக டிரைவிங் வண்டி ஓட்டித்தான் ஆகணும் அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா டிரைவருக்குன்னு எடுக்கிறது இல்லை, போலீஸ் எடுக்கிறீங்க, டிரைவிங் தெரிந்தவங்கள பயன்படுத்துறீங்க. மத்திய அரசு ஒரு ஆய்வு 2023 ஆய்வு, ஏறத்தாழ வந்து 25% போலீஸ் வாகனங்கள், தமிழக அரசினுடைய போலீஸ் வாகனங்கள் 25% வந்து பழுதடைந்த நிலையில ஓட்ட தகுதி இல்லாத நிலையில இருக்கிறதாக அறிக்கை போட்டிருக்கேன் பாருங்க. ஏன்னா 25% அவங்க கொடுக்கக்கூடியதே வந்து 5100 சொச்சம் வெஹிக்கிள் கொடுக்குறாங்க. நெருக்கி 5200 வெஹிக்கிள் 25% கொடுக்குறாங்க. அப்போ மொத்தம் தமிழக காவல்துறையில் ஓட்டக்கூடிய வண்டி இருக்கு பாருங்க, ஒரு 20,000 வெஹிக்கிள். இது எல்லாமே வந்து டிரைவர்னு தனியாக அலாட்மெண்ட் இல்லாமல் அப்படித்தான் ஓட்டுறான். ஆனால் யார் டிரைவிங் தெரிஞ்ச போலீஸை வச்சு அவங்கள வச்சு தான் ஓட்டிக்கிட்டு இருக்கேன். அதுதான் சொல்கிறேன், அந்த முழுக்க மொத்தத்துக்கு டிரைவருக்குன்னு சொல்லி தயவு செய்து தனியாக எடுங்க. டிரைவருக்குன்னு எடுத்தீங்கன்னு வைங்க, அப்போ வந்து அவங்க டிரைவிங் வேலை தான் பார்ப்பாங்க, ப்ராப்பரான இது இருக்கும். இது போக கூடுதலாக இப்போ ஓட்டிக்கிட்டு இருக்கக்கூடிய போலீஸ் டிரைவருக்கு சொல்லிக்கிறேன்ப்பா, போலீஸ் வெஹிக்கிள் எந்த ஒரு வெஹிக்கிளுக்கும் இன்சூரன்ஸ் கிடையாது. காம்ப்ரிஹென்சிவ் இன்சூரன்ஸை விடுங்க, ஃபுல் கவரேஜ் இன்சூரன்ஸை விடுங்க, ஆனால் அதை விடுங்க, தேர்ட் பார்ட்டி இன்சூரன்ஸ் கூட கிடையாது. அந்த இண்டிவிஜுவல் ஓடுனா இந்த டிபார்ட்மெண்ட் ஏதேனும் அவருக்கு முன்னின்று காப்பாற்றுமா அப்படின்னா அதெல்லாம் காப்பாற்றாது. அந்த டிரைவருடைய ஓன் ரிஸ்கில் தான். எத்தனையோ பேருக்கு பிஆர் ஏன்ட்ட கேட்டு அவர்களுக்கு ரிப்ளை எழுதி நம்ம கொடுத்துருக்கோம். ஆனால் ஒன்னொன்றுக்கும் வந்து அதில் வந்து ஏதேனும் வந்து அசம்பாவிதம் நிகழ்ந்துருது, விபத்து நிகழ்ந்துருது, 5 லட்சம் 8 லட்சம் 10 லட்சம் இவர் சம்பளத்துலேருந்து கட்டிக்கிட்டு இருக்கக்கூடிய நிறைய போலீஸ் இருக்காங்க. ஒரு ஏஆர் கான்ஸ்டபிள் 5 லட்சம் 10 லட்சம் சொல்லி கட்ட முடியுமா? ஆனால் கட்டிக்கிட்டு இருக்காங்க. பிஆர் தண்டனைக்கு உள்ளாயிருக்காங்க, 3B பனிஷ்மெண்ட்டுக்கு உள்ளாயிருக்காங்க, போஸ்ட்மென்மெண்ட் ஆஃப் இன்க்ரிமெண்ட்டுக்கு உள்ளாயிருக்காங்க. எந்த வண்டிக்கும் இன்சூரன்ஸு கிடையாது. அப்படி நிலையில அவர் ஓட்டுறாருன்னா நீங்க என்னமோ அவரை பெருந்தன்மையா டிரைவரா வைக்கல, அந்த இண்டிவிஜுவல் டிரைவர் தான் பெருந்தன்மையா உங்களுக்காக வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்கிறாரு. அவர் டிரைவர் ஸ்ட்ரென்த்துக்கு வந்ததில்லை. அதனால சொல்றேன், நீங்க வேணா இந்த என்னென்னமோ திட்டம்லாம் இப்போ இந்த தமிழக அரசு எடுக்கிறாங்கல்ல, நலங்காக்கும் ஸ்டாலின், உங்களுடன் முதல்வர், தாயுமானவன் திட்டம், அது மாதிரி கூட அந்த கலைஞர் காவல் ஓட்டுநர்கள் திட்டம்னு கூட ஒன்று அறிவிங்க. அவர் முன்னாள் முதல்வர் பேரில் கூட ஒன்று அறிவிச்சு வெறுமனே அந்த ஒய்பி எடுத்தாங்கல்ல 2014 நம்ம, அது மாதிரி ஒன்லி வந்து டிரைவிங்க. அப்புறம் மறுபடியும் ரெகுலர் போலீஸ் எடுக்கும் பொழுது இவர்களுக்கு ஒரு 10% 20% முன்னுரிமை கொடுங்க. ஆனால் ஒன்லி டிரைவிங் தெரிந்த போலீஸு வருஷம் வருஷம் எடுங்க. டிரைவிங் தெரிஞ்சவர் அவர் ஒன்லி டிரைவர், ஒரு தொகுப்பூதியம் ஒரு 15,000 20,000 25,000 what ever maybe அதை கொடுத்தோம்னா அவர் வண்டி மட்டுமே ஓட்டுவார். ஆனால் போலீஸ் வேலை பார்க்க மாட்டார். இவர் வந்து சொல்லவும் மாட்டார் நான் இந்த மாதிரி போலீஸுக்கு போறேன்னு சொல்லி. அது போக இந்த ஒவ்வொரு வண்டிக்குமான அதுக்கான நமக்கு அலாட்மெண்ட் டீசல் பெட்ரோல் கோட்டா இருக்கு பார்த்தீங்களா, அதில் ஒரு குறிப்பிட்ட சதவீதம் கம்மி பண்ணி கூட முதல்ல தேர்ட் பார்ட்டி இன்சூரன்ஸுக்கு ஏற்பாடு பண்ணுங்க. இந்த AC பண்ணார்ல ஜான் கென்னடி, ஆனால் இது தனி, இதை பற்றி சொல்ல வந்தேன். ஆனாலும் அந்த டிரைவருடைய குறைபாடுகள் இவ்வளவு இருக்குங்க. இவ்வளவு குறைபாடு, இவ்வளவு மன அழுத்தத்துக்கு இடையில தான் வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. இவன் மாதிரி லூசு பையில வந்துக்கிட்டு என்ன அங்கே உட்காந்துருக்க, கொசுக்கடி இல்லைன்னா இங்கே குத்த வச்சு உட்காந்து ஏன் நீ காலை நீட்டி படுத்தியான்னுக்கிட்டு இருக்கானே. இப்படி இருக்கிற ஆளுகிட்ட மொத்தத்துக்கே ஓட்ட முடியாம போயிடுவாங்க டிரைவர், அப்படியே ஸ்தம்பிச்ச மாதிரி நின்றும். அந்த ஆதங்கத்தில் அந்த கோபத்தில் தான் இதை வெளிப்படுத்துறேன். அதனால இவர் சொன்னது ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆனாலும் கூர்ந்து கவனிக்கப்பட வேண்டிய விஷயம், அட்மினுக்கு கூர்ந்து கவனிக்கப்பட வேண்டிய விஷயம், வெல்ஃபேர் கூர்ந்து பார்க்கப்பட வேண்டிய விஷயம். ஏன்னா ஒட்டுமொத்த போலீஸ் பாதிக்கும். அவர் தூங்காம இருந்து வண்டி ஓட்டணுமா? எப்படி ஓட்டுவாரு? என்ன ரோபோவா அவரு? அவர் நீங்க முடிச்சுக்கிட்டு இருக்கையில டியூட்டி தான் பார்ப்பீங்க. அவர் எப்ப எப்பெல்லாம் வந்து அவருக்கு நேரம் கிடைக்குதோ நம்ம உடனடியாக என்ன சொல்லுவோம்னா, ஏப்பா நீ கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்க, மறுபடியும் போறாப்புல இருந்தாலும் இருக்கும், மத்தியானமே போயிரு, இன்னைக்கு நைட் ரவுண்ட்ஸ் போட்டிருக்கு, வேண்டியதில்லை, நான் டூ வீலரில் போய்க்கிறேன். இப்படித்தான் வந்து அந்த டிரைவரை நம்ம பாதுகாத்திருப்போம். நீ ரெஸ்ட் எடுத்துக்கப்பா, போய் பார்த்துக்க, வேண்டியதில் வர வேண்டாம், அப்படித்தான் பாதுகாத்திருப்போம். ஏன்னா அவர் வாகனம் ஓட்டுறது மட்டுமல்ல, நம்ம உயிரையும் சேர்த்து அவர் கையில் கொடுக்குறாரு. அந்த அளவுக்கு அவருக்கான பொறுப்பு இருக்கு, முக்கியத்துவம் இருக்கு. அவர் லேசா ஒரு 5 அல்லது 10 செகண்ட் அவர் தூங்கிட்டாருன்னு வைங்க, ஒட்டுமொத்தம் உன் வாகனத்தில் போற ஆள் பூரா தூங்கிடுவேன், நிரந்தர தூக்கத்துக்கு போயிடுவேன். அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு இதில் உட்காந்துக்கிட்டு இருந்தா அவர் கேட்குறாரு, நான் என்ன ஷூ கழட்டி இருந்தேனா, யூனிஃபார்மை கழட்டி போட்டிருந்தேனா, தொப்பியை கழட்டி இருந்தேனா, என்னையா செய்யலை அப்படின்னு. இந்த ஆளுக்கு என்ன லூசு பிடிச்ச மாதிரி அங்கே போய். ஆனால் அதுதான் தகுதி இல்லாதவனுக்கு கிடைக்கக்கூடிய பதவி, இப்படி தற்கொலைகளுக்கு கிடைக்கக்கூடிய பதவி என்ன பாடுபடுத்துது பாருங்க, பார்த்தீங்களா? சுத்த தற்கொலைங்க. நீங்க இப்போ அதான் IS வச்சு நீங்க இந்த ஆளோட ப்ரீவியஸ் ஹிஸ்டரி வைங்க, நேராக வந்து Chief Office VR அனுப்புங்க, மென்டல் ஹெல்த் செக்அப் பண்ணுங்க. வெறுமனே உடல் உறுப்பு வந்து செயல்படாது அது மட்டுமே வந்து போலீஸ் வேலைக்கான அன்பிட்டு தகுதியின்மைன்னு முடிவு பண்ணக்கூடாது. உளவியல் ரீதியாகவும் செக் பண்ணணும்ல, மன ரீதியாக செக் பண்ணணும்ல.
ஒரு மெண்டல் பார்ட்டியை வந்து நீங்கள் வாட்டுக்கு இப்படி செமியை உட்கார வச்சீங்கன்னா உளவியலா மனவியலா சரியா இருக்கணும்ல, அது இல்லை. செக் பண்ணுங்க, கட்டாயம் அன்ஃபிட் வரும். ஆட்டோமேட்டிக்காக சிஆர் கொடுத்து அனுப்புங்க, கம்பல்சரி ரிட்டையர்மெண்ட் கொடுத்து அனுப்புங்க. இப்படி ஆள் இருக்கிறது இன்னும் கம்பல்சரி ரிட்டையர்மெண்ட் கொடுக்கறது அவருடைய நலன் சார்ந்தது தாங்க. அவருக்கே அது மோசமான விளைவை ஏற்படுத்தும், அவர் மூலமா போலீஸுக்கு ஏற்படுத்தும், அதன் மூலமா சமூகத்துக்கு ஏற்படுத்தும். அதனால இதெல்லாம் இப்படி ஆள்லாம் களை எடுக்க வேண்டிய தருணம். நம்ம திரும்ப திரும்ப அட்மினுக்கு கேட்டுக்கிறது, திரும்ப திரும்ப வெல்ஃபேருக்கு கேட்டுக்கிறது இதுதான். போலீஸுக்குன்னு சொல்லி தனியாக ஏற்பாடு பண்ணுங்க, தனியாக ஆள் எடுங்க, தொகுப்பூதியத்தில் எடுங்க. அதுக்கடுத்து ஒரிஜினல் போலீஸ் ஆள் எடுக்கும் பொழுது அவர்களுக்கான ஒரு சலுகை 10% 20% என்னவோ பார்த்து கொடுங்க. ஒய்பி எடுத்தது மாதிரி கொண்டு வாங்க, அதுதான் சரியாக வரும். இன்னும் சொல்ல போனால் அதை காட்டிலும் இந்த நேரடியாக போலீஸாக நம்மளை அடையாளப்படுத்துகிறோம் பார்த்தீங்களா, அதுக்கு மட்டும் ஒரிஜினல் போலீஸ் வண்டி இருந்தால் போதுங்க. மொத்தத்துக்கு லாண்டரு, இன்ஸ்பெக்டரு, அந்த கெசட்டட் ரேங்க் ஆஃபீஸர்ஸு அதுக்கு மட்டும். அப்புறம் இந்த எஸ்ஏஹெச்ஆர், ஆனால் இந்த technical service, idol wing, CBCID, SBCID, ஆனால் இந்த சிசிஐடபிள்யூ, இந்த மாதிரி யூனிட் இருக்கு பாருங்க. இது எல்லாத்துக்குமே வந்து ஆன் கான்ட்ராக்டில் வண்டி கொடுத்துருங்க. நீங்கள் உடனடியாக வந்து இந்த போலீஸ் எடுக்கலைனாலும் ஆன் கான்ட்ராக்டில் வண்டியை கொடுக்கலாம். அது பிரமாதமாக மெயின்டைன் பண்ணுவாங்க. நீங்கள் ஆன் கான்ட்ராக்டில் கொடுத்தீங்கன்னா 25-30,000 வரும். ஆனால் நான் ஒரு 15-20 வருஷத்துக்கு முன்னாடி இபி விஜிலன்ஸில் இருந்தேன். இபி விஜிலன்ஸ் ஓடுற வண்டி பூராமே ஆன் கான்ட்ராக்டு தான். அப்போ 15,000 நம்ம கொடுத்தாங்க. ஆனால் அவ்வளோ பிரமாதமாக அந்த வண்டி மெயின்டைன் பண்ணுவாங்க. ஆனால் அந்த டிரைவரு காலையில் வர வண்டியை இது பண்ண எல்லாத்தையும் செக் பண்ணுவார். நீங்கள் ஒன்றுமே வேண்டியதில்லை, 15 ரூபாய் 20 ரூபாய் வரும். ஆனால் இப்போ ஒரு 30,000 கூட வந்துட்டு போகுது, எவ்வளோவா வந்துட்டு போகுது. டிரைவர் போடுறதை பார்த்துக்கிடுவார், வண்டி மெயின்டெனன்ஸ் பார்த்துக்கிடுவார். அதாவது போலீஸ்னு அடையாளப்படுத்தப்பட தேவையில்லாத இது இருக்குல்ல. இப்போ இருக்கக்கூடிய ரோட் டிராஃபிக் தெரியுதுல்ல, இந்த ஜான் கென்னடியக்காரனும் பெருமண்டல்லாம் ரோட்டில் திட்டுறாங்க. ஆனால் பைத்தியக்காரங்க என் பாட்டுக்கு தண்ணியை போட்டு உள்ளே வந்து விழுந்துருவேன். யார் பொறுப்பாகிறது? பாவம் இந்த டிரைவர் தான் பொறுப்பாவார். அவர் இப்போ டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷன் வண்டிக்கு வந்து இன்சூரன்ஸ் கிடையாது. ஆனால் அதுக்கு அந்த கார்பரேஷனே எடுத்துக்கிடுது, அதுவே வழக்கு நடத்துது. ஆனால் அந்த ஏதேனும் வந்து காம்பன்சேஷன் வந்துச்சுன்னா அந்த டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷனே கூட கட்டுது, அந்த இண்டிவிஜுவல் டிரைவரை பொறுப்பாக்க மாட்டுது. ஆனால் காவல்துறையில் ஓட்டக்கூடிய வண்டி ஓட்டக்கூடிய டிரைவர் அந்த இண்டிவிஜுவல் பொறுப்பாகிறாரு. அவர் வழக்கை சந்திக்கிறது அவருடைய தனிப்பட்ட நிலையில சந்திக்கிறார். இவ்வளவு சிரமங்கள் இருக்கு. இவ்வளவு சிரமத்துக்கு இடையில வண்டி ஓட்டுற டிரைவரை போட்டு இந்த பாடுபடுத்தினா என்ன அதான் அர்த்தம்? இந்த போலீஸ் மேல ஒரு தவறும் கிடையாது. ஆனால் எந்த தவறும் கிடையாது. அவன் வந்து வேணும்னே வம்ப கட்டுறது மாதிரி இந்த ஆள் இருக்கிறாரு ஜான் கென்னடி. அதனால வந்து சிஓபிக்கு நம்ம கேட்டுக்கிறது இவர் உடனடியாக Chief Office VR அனுப்பும். அப்புறம் இந்த பதிவின் மூலமாக நம்ம அந்த சிசிபி AC ஜான் கென்னடிக்கு கடுமையான கண்டனத்தை பதிவு செய்கிறான். அவங்க சிஓபி மேடத்துக்கு ஒரு ரெக்வஸ்ட் வைக்கிறான். இருந்தாலும் சீஃப் ஆஃபீஸுக்கு விஆருக்கு அனுப்பி வைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க. அங்கே மென்டல் ஹெல்த் செக்கப் பண்ணி வந்து கம்பல்சரி ரிட்டையர்மெண்ட்டுக்கு போய் தொலைகிட்டேன். அப்புறம் இதுலேயே கூட இந்த ஒரு கெட்டது நடந்தாலும் நல்லது அப்படின்ற மாதிரி நான் பார்க்குறது என்னென்னா, இந்த ஒட்டுமொத்த டிரைவர் போலீஸ், ஆனால் காவல்துறையில் இருக்கக்கூடிய டிரைவர் போலீஸை பாதுகாக்கிறதுக்கான ஒரு நடவடிக்கை. அது ADGP admin, ADGP welfare அவர்களுடைய கவனத்துக்கு கொண்டு போகிறான். ஏன்னா வந்து அந்த எந்த இன்சூரன்ஸும் இல்லாமல் எந்த பணி பாதுகாப்பும் இல்லாத நிலையில் ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. நம்ம அவர்களை போலீஸுக்கு தான் எடுத்தோம், போலீஸை தான் பயன்படுத்தணும். நான் டியூட்டிக்கு போகிறேன் அப்படின்னா டிஜிபி டிரைவர்லேருந்து ஹைவே பெட்ரோல் டிரைவர் வரைக்கும் நம்ம யாரையும் கட்டாயப்படுத்த முடியாது. அதுதான் நிலைமை. அதனால் அந்த அடிப்படையில் அந்த தனியாக டிரைவர் ஸ்ட்ரென்த் மட்டும் எடுக்கிறதுக்கு முடியுமான்றதை பாருங்கள். அப்போ அரசோட கலந்து ஆலோசித்து டிரைவர் ஸ்ட்ரென்த் மட்டும் எடுத்தோம்னு வைங்க, சாலிடாக வந்து ரொம்ப குறைச்சி வச்சா கூட, ஆனால் 20,000 வண்டி இருக்குது, ஒரு சில வண்டிகளுக்கெல்லாம் 2 டிரைவர் இருக்காங்க. ஆனால் ரொம்ப குறைச்சி வச்சா கூட 20,000 பேர் பக்கா போலீஸ் ட்ரைனிங் எடுத்தவங்க நமக்கு வித்ட்ரா ஆவாங்க டியூட்டிக்கு. ஆனால் அது போக வழக்கமாக நம்ம சொல்லிகிட்டே இருக்கிறது, நீங்கள் இந்த ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ் வீட்டில் இருக்கக்கூடிய ஆடலி அதை எடுத்துருங்க, அதுக்குள்ளேலாம் நான் வரல, ஆனால் அதை விட்டுருங்க. மற்றபடி இந்த உளுந்த விட போடுறவன், ஊறுகாய் போடுறவன், பலசர கடையில் வேலை பார்க்குறவன், மற்ற இந்த பட்டாலியனில் கோழி மேய்க்கிறவன், நாய் குளிப்பாட்டுறவன், ஆனால் வைக்கப்படப்பு மேய்கிறவன், இப்படி வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க இல்லை, அதெல்லாம் உள்ளே கொண்டு வாங்க. அதெல்லாம் வந்து வித்ட்ரா பண்ணிடலாம்ல. அப்போ வந்து கேண்டீனில் இருக்கிற போலீஸு வேண்டியது இல்லைல்ல, பூசாரித்தனம் பார்க்குறது, பொங்க வைக்கிறது, இதுக்கெல்லாம் போலீஸ் தானே போட்டுக்கிட்டு இருக்கான், அதெல்லாம் வேண்டியது இல்லைல்ல. அந்த வகையில் அந்த போலீஸை பூரா ஒரிஜினல் போலீஸ் டியூட்டிக்கு கொண்டு வந்துட்டோம்னா காவல்துறைக்குள்ளே இங்கே லோக்கலில் போலீஸ் இருக்காங்கல்ல, அவர்கள் மன அழுத்தம் இல்லாமல் ஃப்ரீயாக வேலை பார்க்கலாம். திரும்ப திரும்ப ரொட்டீனாக அதே இது பாரா அதே இது பார்க்கையில தான் அந்த அழுத்தம் ஏற்படுது. அந்த வகையில் சொல்கிறேன், பார்த்துக்குங்க. அடுத்தடுத்த பதிவுகளில் சந்திப்போம். நம்ம சேனல் நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த பதிவுகளில் பார்ப்போம். வணக்கம்.